அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை அன்றைய தினம் நாம் மேற்கொள்ளும் வழிபாட்டு வழிமுறைகளை பற்றி தான் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்த்தால்தான் இந்த பதிவினுடைய முழு விளக்கங்களும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். புரட்டாசி மாதத்தில் Perumal valipadu என்பது வெகு விமர்சையாக அனைவராலும் வழிபட்டு கொண்டாடப்படுவது ஒன்று. அதாவது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஏழுமலையானை புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட்டு அனைத்து வித காரிய தடைகளும் நீங்கி வெற்றி பெறலாம் என்பது ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் புரட்டாசி மாதம் முழுவதும், அதுவும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் பக்தர்கள் படையலிட்டு பெருமாளை வழிபடுகின்றனர். அதனால் புரட்டாசி சனிக்கிழமை அன்று நாம் தவறாமல் விரதமிருந்து பெருமாளை நினைத்து வழிபடுவது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த புரட்டாசியின் சனிக்கிழமை அன்று நீங்கள் தவறாமல் விரதமிருந்து பெருமாளை வழிபடும் போது சனியால் ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். ஏழுமலையானை வழிபட்டால் என்னென்ன நன்மைகளெல்லாம் கிடைக்கும் என்பதனை இந்த பதிவினில் நாம் பார்ப்போம். கர்ம பலன்களை அழிக்கும் சனி பகவான் கன்னியா மாதம் என்று சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில் பிறந்தவர். சனி பகவானை ஆயுள்காரகன் என்றும் கூறுவார்கள். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வராவார். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் பெருமாள். அதனால்தான் இந்த சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளை நினைத்து வழிபடும் போது அனைத்து வித சனி தோஷங்களும் பாதிப்புகளும் விலகும் என்பது அனைவரும் நம்பப்படும் ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த பெருமாள் தான் சனி பகவானுக்கும் அதிபதி. அதனால் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் சனி தோஷங்களிலிருந்து விலகுவதற்கும் ஒரு ஏற்ற நாளாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிக முக்கியமும் மகத்துவமும் வாய்ந்தது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்று நாம் செய்யப்படும் வழிபாட்டு முறைகளில் மிக முக்கியமானது மாவிளக்கு இட்டு பெருமாளை வழிபடுவது. அதாவது இந்த மாவிளக்கு இட்டு நாம் வழிபடுவதால் பெருமாளை மட்டுமல்ல, நம் குலதெய்வத்தையும் நாம் தவறவிடாமல் இந்த சனிக்கிழமையில் வழிபாடு செய்த அந்த பலன், சிறந்த பலனானது நிச்சயம் நம்மளை வந்து அடையும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து இதுபோல் மாவிளக்கிட்டு வழிபடும் போது திருமண தடை, அனைத்து வித தோஷங்கள், காரிய தடைகள் அத்தனையும் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளுக்கு அரிசி வெல்லம் கலந்து இந்த மாவு உருண்டை செய்து, அதாவது மாவிளக்கு செய்து அதன் மேல் குழியாக செய்து நெய் விட்டு, நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றினால் நிச்சயமாக திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால் தவறவிடாமல் இந்த சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபடவும் குலதெய்வத்தை வழிபடவும் மறவாதீர்கள். மாவிளக்கிற்கு நாம் செய்யும் இந்த மாவு உருண்டை என்பது 7 மலையையும் அதன் மேல் நாம் எண்ணெய் ஊற்றி பற்ற வைக்கும் தீபம் என்பது வேங்கடவனையும் குறிக்கும். மரத்தையே வேங்கடவனாக எண்ணி வேடன் பூஜை செய்து தேனும் தினைமாவையும் கொடுத்தான். அவனுக்கு பெருமாள் காட்சி கொடுத்து மோட்சமும் அருளினார். இதை நினைவு கூறும் வகையிலேயே தினைமாவுக்கு பதிலாக அரிசி மாவும் தேனுக்கு பதிலாக வெல்லமும் கலந்து நாம் மாவிளக்குக்கு உருண்டை பிடிக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையன்று நீங்கள் மாவிளக்கு இட்டு வழிபடும் போது திருமண தடைகள் நிச்சயம் நீங்கும். மேலும் அந்த நாளில் நீங்கள் குருவின் நிறமாகிய மஞ்சள் ஆடை அணிந்து சந்திரனின் காரகமாகிய உணவினை, அதாவது சனியின் காரகமாகிய மண் பாத்திரத்தில் இட்டு ஏழுமலையானுக்கு நீங்கள் படையலிட புணர்ப்பு தோஷத்தினால் ஏற்படும் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று நாம் தவறாமல் மாவிளக்கு இட்டு விரதமிருந்து வேண்டினால் நிச்சயம் நாம் வேண்டுவதை அவர் அளித்து அருள் புரிவார். மேலும் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவார். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளை வழிபடும் போது நிச்சயமாக திருமண தடைகள் என்பது நீங்கும். அடுத்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் எப்படி விரதத்தை மேற்கொள்ளலாம் என்பதனை பார்ப்போம். அதாவது நம்மால் இயன்றவரை நம் கடவுளுக்கு சிறப்பாக நாம் பூஜை விரதங்கள் அதையெல்லாம் மேற்கொள்வதன் மூலம் தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். அதாவது இந்த விரதம் வழிபாடு இதெல்லாம் பொருள் பிரம்மாண்டம் இவற்றை சார்ந்தது அல்ல, நம் மனது சார்ந்தது. நாம் எந்த அளவிற்கு ஈடுபாடுடன் செயல்படுகின்றோமோ அதற்கான முழு பலன்களையும் நிச்சயம் நம்மால் பெற முடியும். அதாவது புரட்டாசி மாதத்தில் விரதம் மேற்கொள்வதற்கு நாம் என்ன முதலில் செய்ய வேண்டும்? எளிய வழிபாட்டு முறைதான், அனைவராலும் எளிதில் பின்பற்றி செய்யக்கூடிய ஒன்றுதான். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் முதலில் எழ வேண்டும். அதாவது 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து விட வேண்டும். வீட்டை நன்றாக சுத்தம் செய்து அன்றைய தினம் தலைக்கு எண்ணெய் வைக்காமல் குளிக்க வேண்டும். பிறகு பெருமாளுக்கு உகந்த நாமத்தை திருமண்ணை நெற்றியில் இட்டுக்கொண்டு அதன் பின்பு வீட்டில் அழகிய கோலமிட்டு கட்டாயம் மாவிலை தோரணங்களை நம் வீட்டு வாயில்களில் கட்ட வேண்டும். இதனைத் தொடர்ந்து முதல் நாள் நாம் விளக்கு ஏற்றிருப்போம் அல்லவா பூஜை அறையில், அந்த விளக்கில் உள்ள தீபத்தில் உள்ள அந்த திரிகளை எல்லாம் எடுத்துவிட்டு புதிதாக விளக்கிற்கு திரிவிட்டு நாம் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் சமயத்திலேயே நாம் இறைவனுக்கு எளிமையான ஏதேனும் ஒரு நிவேதனத்தை படைக்கலாம். அதாவது உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கலை அன்றைய தினம் நீங்கள் செய்து வைத்து பெருமாளை வழிபடுவது என்பது மிக சிறந்த உன்னத பலன்களை எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். அப்படி முடியவில்லையா, உங்கள் வீட்டில் இருக்கும் பால், பழம் அல்லது கற்கண்டு அல்லது திராட்சை அல்லது பேரிச்சம்பழம், இப்படி எது உங்களிடம் பழங்கள் என்ன இருக்கிறதோ அதை மனதார வைத்து நீங்கள் பெருமாளை வழிபட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் அன்றைய தினம் நீங்கள் பெருமாளுக்கு வைக்கும் தீர்த்தத்தில் மறக்காமல் சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் துளசி இலைகளையும் போட்டு வைப்பது என்பது மிக மிக அவசியம். அதன் பின்பு உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு சொம்பை எடுத்து நன்றாக சுத்தம் செய்து அதில் 3 நாமம் இட்டு அந்த சொம்பினுள் ஓரிரு நாணயத்துடன் சிறிது அரிசியையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த சொம்பினை உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டார்களிடம் எடுத்து சென்று அதில் அரிசியை யாசகமாக பெற வேண்டும். அந்த யாசகமாக பெற்ற அரிசியை வைத்தே அன்றைய தினம் நீங்கள் பெருமாளுக்கு உணவு சமைத்து படையலிட்டு வழிபட வேண்டும். இதுதான் பெருமாளுக்கு அன்றைய தினம் நீங்கள் செய்யும் அந்த தளியல் வழிபாட்டின் வழிமுறையாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு படைப்பதுதான் தளியலாகும். அந்த தளியலுக்கு தேவையான சர்க்கரை பொங்கல், புளிசாதம், தயிர் சாதம், தளியல் வடை, கொண்டக்கடலை சுண்டல், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் ஆகிய நிவேதனங்களை எல்லாம் அன்றைய தினம் நீங்கள் தயார் செய்து வைத்து அதன் பிறகு குத்து விளக்கின் 5 முகங்களிலும் நெய் தீபம் ஏற்றி கோலத்தினுடைய பூஜை அறையில் நீங்கள் போட்டு வைத்திருப்பீர்கள் அல்லவா கோலம், அந்த கோலத்தின் இருபுறமும் வைக்க வேண்டும். குத்து விளக்கிற்கு குங்குமம், துளசி மாலை நிச்சயம் அணிய வேண்டும். 3 நுனி வாழை இலைகளை விளக்கிற்கு முன்பு போட்டு நிவேதனங்களை இலையில் பரிமாற வேண்டும். உங்களோடது பஞ்சபாத்திரம் அல்லது உத்திரணியில் மறவாமல் துளசியையும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து நீங்கள் பூஜை அறையில் வைப்பது மிக மிக அவசியம். பூஜை அறையில் மிக முக்கியமாக மங்கள பொருள்களான தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலைப்பாக்கு இவற்றை ஒரு தட்டில் வைத்து தூபதீப ஆராதனையெல்லாம் செய்து பெருமாளுக்கு உண்டான திருநாமங்கள், அஷ்டோத்தரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இவற்றையெல்லாம் படித்து அல்லது ஒலிக்க செய்தாவது கேட்பது, பெருமாளுடைய நாமாவளிகளை சொல்வது என்பது மிக மிக சிறப்பானதாகும். பெருமாளுடைய ஸ்தோத்திரங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் பெருமாளினுடைய மிக எளிய திருநாமமான அந்த அதிசக்தி வாய்ந்த கோவிந்த நாமத்தை நீங்கள் அனைவரும், உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் உங்கள் பூஜையின் போதும் அன்றைய தினம் முழுவதும் அந்த கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை நீங்கள் சொல்வது என்பது உங்களுக்கு மிக சிறந்த அற்புதமான உன்னத பலன்களை நிச்சயம் பெற்றுத்தரும். இந்த கோவிந்த நாமத்தை இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே சொல்வது என்பது மிக மிக சிறப்பு. அதிலும் சனிக்கிழமை அன்று காலை முதல் அன்று இரவு வரை கோவிந்த நாமத்தை மறவாமல் சொல்லும்போது பெருமாளினுடைய பரிபூர்ண அருளானது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு போடும் தளியலில் பெருமாளுடைய முகம் வரும்படி போடுவார்கள். அப்படி போடும்போது அற்புதமான பெருமாளுடைய முகம் அமைய வேண்டும். அப்படி அமைவது என்பது பெருமாளுடைய அருளாசி இருந்தால்தான் அமையும் என்பது மக்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் நீங்கள் பெருமாளுக்கு தளியலிட்டு பூஜை செய்து வழிபடும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற அந்த திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அந்த பெருமாளே உங்கள் வீட்டிற்கு வந்து அருள் தருவதாக நம்பப்படுகிறது. நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அது புண்ணியத்தை இரட்டிப்பாக்கி தரவல்லது. அதனால் புண்ணியம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருக்கும்போது அந்த வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை உண்டு. அதனால் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை என்று பெருமாளை வழிபட்டு அனைத்து வித பூஜைகளையும் விரதங்களையும் எல்லாம் மேற்கொண்டு குலதெய்வத்தை மாவிளக்கிட்டு வழிபட்டு குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளையும் நிச்சயம் நீங்கள் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் ஷேர் செய்து இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.